கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ்குடி. தமிழ் நிலத்தின் விழுமியங்களை இன்றளவும் காத்து நிற்கும் தொல்குடி மக்களின் வாழ்வை அனைத்து தளங்களிலும் முன்னேற்ற பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது நம் தமிழ்நாடு அரசு. இது குறித்த அரசின் பரந்த பார்வையை வெளிப்படுத்தும், அனைவரையும் வழிநடத்தும் மொழியே தொல்குடியினர் வாழ்வாதார கொள்கை. உதவிகளை வழங்குவது மட்டுமல்ல ஒரு அரசின் கடமை. இந்த மாபெரும் சமூகத்தையே பொருளாதாரத்தில் வலிமையாக்குவதும் அவர்களின் வாழ்க்கை சூழலை மேம்படுத்துவதும் தான். தொடர்ச்சியாக இக்கடமையை முதன்மையாய்க் கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் நாம் அயராது செயல்பட்டு வருகிறோம். இத்தொல்குடி வாழ்வாதார கொள்கை வேளாண்மையும் சார்பு வாழ்வாதார வளர்ச்சியும், நிலையான நீடித்த இயற்கை வளம் பேணல், தொழில்சார் நிறுவன மேம்பாடு, கல்வியும் திறன் பயிற்சிகளும், பண்பாட்டு மரபு வளத்தை காத்தல் ஆகிய 5 தூண்களாக வரையறுக்கப்பட்டுள்ளது. காலம் பல கடந்தாலும் இம்மண்ணில் நிலையாய் நிற்கும் தொல்குடியினரின் வாழ்வை தற்கால மாறுதலுக்கு ஏற்றவாறு மேம்படுத்த, அவர்கள் பின்தங்கிவிடாமல் காத்து நிற்க இந்த 5 தூண்களுடன் உறுதியான அடித்தளம் அமைத்தல், விரிவாக்கம், முழு சுயாட்சி என ஒரு வலுவான கட்டமைப்பை முன்னிறுத்துவதே இந்த தொல்குடியினர் வாழ்வாதார கொள்கையின் நோக்கமாகும். தேசிய அளவிலே ஒரு முன்னோடியாக விளங்கும் இந்த கொள்கையை வெளியிடுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கேட்பதில் பெருமிதம் கொள்கிறது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை.